கோவை மாநாட்டில் உதயநிதி. திராவிடர் இயக்க தமிழர் பேரவை நடத்தும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா மாநில மாநாடு கோவையில் நடைபெற்று வருகிறது. கோவை சிவானந்தா காலனியில் திராவிடர் இயக்க தமிழர் பேரவைத் தலைவர் சுப வீரபாண்டியன் தலைமையில் நடைபெறும் மாநாட்டில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்பு. திராவிட இயக்கங்கள் மற்றும் திமுகவை சேர்ந்த பிரதிநிதிகள் மாநாட்டில் பங்கேற்றனர். முன்னதாக மாநாட்டு பேரணி காந்திபுரம் பகுதியிலிருந்து சிவானந்தா காலனி வரை நடைபெற்றது. பேரணியில் திராவிட இயக்கங்கள் மற்றும் திமுக தொண்டர்கள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். மாநாட்டில் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பங்கேற்பு. மாநாட்டை வாழ்த்தி தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து கடிதம் அனுப்பியுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் மாநாட்டில் பங்கேற்பு. முதலமைச்சர் வாழ்த்து செய்தி. நூற்றாண்டு விழா கொண்டாடும் திராவிட இயக்க தமிழர் பேரவைக்கு வாழ்த்துக்கள். அண்ணாவையும் கலைஞரையும் தந்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். நாட்டின் இன்றைய சூழலில் சுயமரியாதை இயக்க கொள்கை நாடு முழுவதும் தேவைப்படுகிறது.
அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியாமல் உலக
நான் 7 வருஷமா ஆடிட்டு வரேன். என்னோட எய்மே செலெக்ஷனும் ஒழுங்காக போய் அட்டன் பண்ண முடியல. நேஷனல் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி ஸ்டேட் வரைக்கும் போகிறது, இன்னும் நான் நேஷ்னல்ஸு, இந்த ஆல் இந்தியா அந்த மாதிரி போக முடியல.
பயிற்சிகள் மேற்கொண்டு உலக அளவிலான போட்டிகளில் பங்கு பெற்று சாதனை படைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கம்.
இன்றைக்கு கோவை கோயம்புத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த 25,000 பயனாளிகளுக்கு 240 கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவது, சுமார் 113 கோடி அளவில் பணி நிறைவுற்ற பணி திட்டங்களை தொடங்கி வைப்பது, அதே போல மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் ரூபாய் 9 கோடி மதிப்பில் செயற்கை புல்வெளி ஹாக்கி மைதானம் மற்றும் 8 கோடி மதிப்பீட்டில் மாணவர்கள் தங்கி பயிற்சி பெற ஹாஸ்டல் வசதி மற்றும் 2 மினி ஸ்டேடியம் அறிவிக்கப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் துவங்கப்பட்டு உள்ளன. புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவது என்று இங்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். குறிப்பாக சுமார் 2250 குழுக்களுக்கு, சுய உதவி குழுக்களுக்கு, சகோதரிகளுக்கு 15 கோடி ரூபாய் அளவில் வங்கி கடன் இணைப்புகளும் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது. அதே போல 220 குடும்பங்களுக்கு வீட்டு மனை பட்டாவையும் இந்த மேடையிலே வழங்க இருக்கின்றோம். கோவைக்கு எப்பொழுது வந்தாலும் ஒரு தனி புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த புத்துணர்ச்சியும் உத்வேகமும் உற்சாகமும் இன்றைக்கு உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு மீண்டும் வந்திருக்கின்றன. நம்முடைய தலைவர் தலைமையிலான, முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு என்றாலே எல்லோருக்கும் எல்லாம் என்றுதான் அர்த்தம். அதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இங்கே மாணவர்கள், இளைஞர்கள், மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள், தொழில் முனைவோர்கள், விளையாட்டு வீரர்கள் வந்திருக்கிறீங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த அரசுக்கு என்றைக்குமே பக்கபலமாக இருக்கக்கூடிய தாய்மார்கள், மகளிர் ஆயிரக்கணக்கில் இங்க வந்திருக்கிறீங்க. இப்படி சமூகத்தில் உள்ள அனைத்து தரப்புக்கும் அவர்களுடைய தேவையை அறிந்து ஒவ்வொரு திட்டத்தையும் நிறைவேற்றுவதுதான், செயல்படுத்துவதுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதனால்தான் நம்முடைய அரசுடைய திட்டங்கள் உங்கள் மத்தியில மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. குறிப்பாக சொன்னால் மகளிருக்கான திட்டங்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. நம்முடைய ஆட்சி அமைந்த பிறகு மகளிருக்கான விடியல் பயணம் திட்டத்திற்கான அந்த கையெழுத்து தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் போட்ட முதல் கையெழுத்து. இதன் கீழே இன்றைக்கு வரைக்கும் சுமார் 700 கோடி பயணங்களை மகளிர் கட்டணம் இல்லாமல் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி புதுமை பெண் திட்டம் மூலம் உயர்கல்வி படிக்கின்ற சுமார் 3.5 லட்சம் மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. அதே போல் தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் 3,50,000 மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. இது மட்டுமல்ல, மகளிர் காலையில் எழுந்திரிச்சு பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுக்க சிரமப்படக்கூடாதுன்னு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வச்சாங்க. இதன் மூலமா ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 21 லட்சம் மாணவர்கள் பயனடைஞ்சிட்டு வராங்க. இது எல்லாத்துக்கும் மேலாக ஒரு திட்டம்னா இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டம் மூலமா ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுக்கப்பட்டு வருகின்றது. நேற்று முன்தினம் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையிலே அறிவித்திருக்கிறார்கள், ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் இதுவரை விண்ணப்பிக்காத மகளிர் வரும் ஜூலை மாதம் முதல் புதிதாக விண்ணப்பிக்கலாம் என்ற அந்த அறிவிப்பு சொல்லியிருக்கிறார். ஆகவே விரைவில் இன்னும் அதிகமான மகளிருக்கு உரிமை தொகை கிடைக்கப் போகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை இங்கே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, மகளிர் சுய குழுக்களுடைய சகோதரிகள் நலனை கருத்தில் கொண்டு இந்த ஆண்டு 37,000 கோடி ரூபாய் அளவிற்கு வங்கிக் கடன் இணைப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்க உத்தரவிட்டிருக்கிறார். குறிப்பாக நம்முடைய கோவை மாவட்டத்தில் உள்ள குழுக்களுக்கு இந்த 4 ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட 3,800 கோடி ரூபாய் அளவிற்கு முதலமைச்சர் அவர்கள் வங்கிக் கடன் இணைப்பை வழங்கியிருக்கிறார். இதையெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடன் தொகையாக பார்க்கவில்லை, உங்களுடைய உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தொகையாக தான் நாங்கள் பார்க்கின்றோம். அந்த நம்பிக்கையை காப்பாற்றுகின்ற வகையில நம்முடைய சுய குழுக்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த கோவை மாவட்டத்தை சுய குழு சகோதரிகளை பொறுத்தவரை ஏற்கனவே பல்வேறு சாதனைகளை செய்து காட்டுகிறீர்கள். அதில் சிலவற்றை மட்டும் இங்கே நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். கோவை மாவட்டம் காரமடை ஒன்றியத்தில் செயல்பட்டு வருகின்ற ஒரு சுய குழு பேர் பூந்தென்றல் மகளிர் சுய குழு.
இந்த குழுவில் உறுப்பினராக இருப்பவர் தங்கை பட்டு செல்வி. இவருடைய கணவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்து விட்டார். தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற போட்டோ ஸ்டுடியோ ஒன்றில் தங்கை பட்டு செல்வி அவர்கள் பணியாற்றி வந்தார், வேலை செஞ்சுட்டு வந்தார். அங்க அவங்க கொடுக்கக்கூடிய சம்பளம் வெறும் 9,000 ரூபாய். அந்த சம்பளம் அவங்க குடும்பத்தை நடத்துவதற்கு போதுமானதாக இல்லை. இதையடுத்து தன்னுடைய குழுவின் மூலம் வங்கிக் கடன் இணைப்பிற்கு அவர் விண்ணப்பித்தார். மகளிர் சிறு குழு மூலமாக வாழ்ந்து காக்கும் திட்டத்தின் மூலம் கிட்டத்தட்ட கடனாகவும் மானியமாகவும் 6,50,000 ரூபாயை அவர் பெற்றார். இதை கொண்டு அவருடைய பகுதியில சொந்தமாக போட்டோ ஸ்டுடியோ ஒன்றை தங்கை பட்டு செல்வி அவர்கள் தொடங்கி இருக்கின்றார். இதன் மூலம் தங்கை பட்டு செல்வி அவர்கள் இன்றைக்கு மாதம் 30,000 ரூபாய் அளவிற்கு வருமானம் ஈட்டி வருகின்றார். போட்டோ ஸ்டுடியோ வேலைக்கு சென்ற தங்கை பட்டு செல்வி இன்றைக்கு சொந்தமாக